ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்டா பெறுவதற்கு சிறப்பு முகாம்களை தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமாக வீடு மற்றும் மனைகளுக்கான ஒதுக்கீடு பெற்றவர்கள் கிரைய பத்திரம் பட்டா பெறுவதற்காக பிப்ரவரி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வரை சிறப்பு முகாம்கள் வந்து தமிழ்நாடு அரசு நடத்துகிறாங்க. இது குறித்து சென்னை நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் வந்து செய்தி வந்து ஒன்று வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமாக வீடு மற்றும் மனைகளுக்கான ஒதுக்கீடு பெற்றவர்களுக்கு கிரையப்பத்திரம் பட்டா பெறுவதற்காக பிப்ரவரி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி இருபத்தெட்டு வரை சிறப்பு முகாம்கள் வந்து நடத்த இருக்கிறாங்க. பிப்ரவரி இருபத்தி நாலில் மாதவரம், ஆர்கே நகர், திருவிகா நகர், கிண்டி, மயிலாப்பூர், தில்லை நகர் பகுதிகளிலும், பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி மாதவரம், பெரம்பூர், திருவிகா நகர், வஉசி நகர், எழும்பூர், மயிலாப்பூர், விருகம்பாக்கம் அந்த பகுதிகளிலும் இந்த முகாம்கள் வந்து நடைபெறும். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மாதவரம், எழும்பூர், அம்பத்தூர், மயிலாப்பூர், விருகம்பாக்கம் அந்த பகுதியில் இந்த முகாம்கள் வந்து நடைபெற இருக்குது. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி மாதவரம், ஆர்கே நகர், அண்ணா நகர், எழும்பூர், மயிலாப்பூர், விருகம்பாக்கம் அந்த பகுதிகளில் இந்த முகாம்கள் வந்து நடைபெற இருக்குது. பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி மாதவரம், பெரம்பூர், அண்ணா நகர், மயிலாப்பூர், தில்லை நகர், சைதை பகுதிகளில் இந்த சிறப்பு முகாம்கள் வந்து நடைபெற இருப்பதாக வந்து சென்னை நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் வந்து செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலமாக நீங்கள் வீடு மனைகள் வந்து பெற்றிருந்தீங்கன்னா அதற்கு வந்து கிரைய பத்திரத்தையும் பட்டாவையும் வந்து இந்த முகாம்கள் மூலமாக நீங்கள் வந்து பெற்றுக்கலாம். நன்றி.